வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆதிரை யாழினி.
ஆதி வினாழினி. இன்று நாங்கள் ஆசிரியர்களை பற்றி சில வரிகளை சொல்லிவிட்டு போகலாம் என்று வந்திருக்கிறோம். இந்த காலத்துல எதையும் ஸ்கூலுக்கு போய் தான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம்.
கூகுள் செய்தாலே போன்லயே படிச்சிடலாம். ஆனா வாழ்க்கையில வெற்றி பெற சாதனை அடைய சுய ஒழுக்கம் சுய கட்டுப்பாடு வேணும். இதை நம்மளுக்கு பழக்கப்படுத்துவர்கள் ஆசிரியர்கள்.
எங்க கனவுகளை நிறைவேற்ற அவங்க பல மணி நேரம் செலவழிக்கிறாங்க.
காலையில அவங்க குழந்தைய விட்டுட்டு எங்களுக்காக ஓடோடி வராங்க.
அவங்க எழுத்துக்களை எங்களுக்கு கற்பிக்கல, எதிர்காலத்தை கற்பிக்கிறாங்க.
இந்த சாப்பாடை சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க, சிப்ஸ் எல்லாம் கொண்டு வராதீங்க, தண்ணி நிறைய குடிங்க, காய்கறி பழம் எல்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
தன்னோட சொந்த குழந்தை சாப்பிட்டதா இல்லையா என்ற நினைக்கிற நேரம் கூட உங்களுக்கு இல்லை.
அது மட்டுமா, பள்ளியில எங்க கண்ணீரை தொடச்சு விடுறாங்க. அவங்க குழந்தை எவ்வளவு நேரம் அழுதுட்டு இருக்குமோ.
கல்வியில மட்டும் கவனம் செலுத்தல, பிரச்சனைகள்
எங்களோட மனநிலை எல்லாத்தையும் சரி செய்ய உதவி செய்யறாங்க.
எங்க ஆசிரியர்களுக்கு டீச்சர்ஸ் தினத்துக்கு என்ன பரிசு கொடுக்கலாம் யோசிச்சு வச்சேன். ஃப்ளவரு, பென்னு, கிரீட்டிங் கார்டு,
எதை எதையோ ரெண்டு பேரும் யோசிச்சு வச்சோம்.
அம்மா கிட்ட போய் கேட்டலான்னு கேட்டோம்.
அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? உங்களுக்காக ஒரு நாளெல்லாம் நிக்கிற மிஸ்ஸுக்கு கால் வலி மருந்து வாங்கிட்டாங்கன்னு சொன்னாங்க.
வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படாம இருக்கிறவங்க ஒரே ஒரு ஜீவன் எங்கள் ஆசிரியர்கள் மட்டும்தான்.
இன்னும் நீ கொஞ்சம் எஃபோர்ட் போடுமா, உன்னால சாதிக்க முடியும் அப்படின்னு ஊக்கப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. எத்தனையோ கஷ்டத்துக்கு நடுவுல எங்களை வெற்றி அடைய வைக்கும் அன்பான ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை.